Tamil Nadu முழுவதும் உள்ள மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், வாழ்ந்து காட்டுவோம் திட்டம், நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் போன்றவற்றின் மூலம் ரூபாய் 2504 கோடி ரூபாய் அளவிலான வங்கிக் கடன் இணைப்பை இன்று வழங்கிட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள். அதன் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள 2337 மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு ரூபாய் 100 கோடியே 34 லட்சம் அளவுக்கு வங்கிக் கடன் இணைப்புகளை வழங்க வருகை தந்துள்ளதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். அதே போல ஈரோடு மாவட்டத்தில் நகராட்சி நிர்வாகம், கூட்டுறவு, நெடுஞ்சாலை, வேளாண்மை, பள்ளிக்கல்வி, நீர்வளம் உள்ளிட்ட 9 துறைகளின் கீழ் ரூபாய் 209 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டப்பணிகளை தொடங்கி வைப்பது மற்றும் அடிக்கல் நாட்டுகின்ற அந்த நிகழ்ச்சிகளும் இங்கே நடைபெற்றுள்ளன, உங்கள் முன்னிலையில் நடைபெற்றுள்ளன. நான் எப்பொழுதெல்லாம் ஈரோட்டுக்கு வரும்பொழுது என்னுடைய தாய் வீட்டிற்கு, சொந்த வீட்டிற்கு வருகின்ற அந்த உணர்வை எப்பொழுதுமே பெறுவேன். அதற்கு காரணம் இங்கே கூடியிருக்கின்ற தாய்மார்கள், மகளிர், நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன உங்க வீட்டு பையனாக, உங்களுடைய மகனாக, உங்களுடைய சகோதரனாக, உங்களுடைய பேரனாக, அண்ணனாக நினைத்து நீங்கள் என்னிடம் வெளிக்காட்டுகின்ற அந்த அன்புதான் எனக்கு அப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்துகின்றது. இங்கே நலத்திட்ட உதவிகளை கொடுப்பதற்காகத்தான் அண்ணன் முத்துசாமி அண்ணன் என்னை அழைத்தார்கள் என்று நான் நினைத்து வந்தேன். வந்த பிறகு, மேடைக்கு வந்த பிறகுதான் தெரிகின்றது, இன்னும் சில கோரிக்கைகளையும் அவர் வைத்திருக்கின்றார். இங்கே ஒரு விளையாட்டு அரங்கம் வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கின்றார். விரைவில் நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அதையும் நான் நிறைவேற்றி தருவேன் என்ற அந்த வாக்குறுதியை நான் கொடுக்கின்றேன். ஈரோடு வந்தாலே எனக்குள்ளே மிகுந்த ஒரு மகிழ்ச்சி பொங்குவதற்கு இன்னொரு மிக முக்கிய காரணமும் இருக்கின்றது. பகுத்தறிவு பகலவன், சுயமரியாதை சூரியன், பெண் விடுதலைக்கான போர்க்குரல் தந்தை பெரியார் பிறந்த மண் இது. நம்முடைய திராவிட இயக்கத்துடைய தொட்டில் என்று இந்த ஈரோடு மாவட்டத்தை சொல்லலாம். பெண்கள் தங்களுடைய செலவிற்கு தங்களுடைய தந்தையையோ கணவனையோ அண்ணனையோ தம்பியையோ எதிர்பார்த்திருக்கும் அந்த நிலைமையை மாற்றி கிராமப்புறத்தில் இருக்கும் பெண்களும் பொருளாதார சுதந்திரத்தோடு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் கிட்டத்தட்ட 30 வருஷத்துக்கு முன்பு மகளிர் சுய உதவிக்குழுவை இந்தியாவிலேயே முதன்முறையாக துவங்கியது நம்முடைய திராவிட அரசு. இன்றைக்கு அந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு குக்கிராமத்திலும் மகளிர் சுய உதவிக்குழுக்களை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன் மூலம் லட்சக்கணக்கான பெண்கள் பயனடைஞ்சு வராங்க. நமது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து நமது முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்றது முதல் இப்பொழுது வரை 12,25,803 சுய உதவி குழுக்களுக்கு சுமார் 69,554 கோடி ரூபாய் வங்கிக் கடன் இணைப்பாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை இங்கே மிகுந்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக 2023-24 ஆண்டுல எங்களுக்கு வழங்கப்பட்ட டார்கெட் 30,000 கோடி கடன் இணைப்பு வழங்க நிர்ணயம் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது, டார்கெட் கொடுக்கப்பட்டது. இதுவரை 25,000 கோடி அளவுக்கு கடன் இணைப்பு வழங்கப்பட்டுள்ளது. விரைவில் எங்களுடைய துறையின் சார்பாக அந்த 30,000 கோடி டார்கெட்டையும் நாங்கள் அடைவோம். குறிப்பாக இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஒன்றிய அரசுக்கு நம்முடைய அரசு, மாநில அரசு 2014ஆம் ஆண்டு முதல் 6 லட்சம் கோடி அளவுக்கு இதுவரை மக்கள் வரிப்பணம் செலுத்தி இருக்கின்றோம். ஆனால் நமக்கு ஒன்றிய அரசு திரும்பி வெறும் 2.5 லட்சம் ரூபாய் கோடி தான் திருப்பி கொடுத்திருக்கு. நாம கொடுத்தது 6 லட்சம் கோடி. ஆனால் ஒன்றிய அரசு நம்முடைய தமிழக அரசுக்கு கொடுத்தது வெறும் 2.5 லட்சம் கோடி தான். அதாவது ஒன்றிய அரசுக்கு நம்ம வரியாக 1 ரூபா கொடுத்தா அவங்க நமக்கு திருப்பி தர்றது வெறும் 29 பைசா தான். இப்படிப்பட்ட ஒரு பொருளாதார சூழ்நிலையில் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிர் நலனுக்காக இத்தனை கோடி மதிப்பிலான திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்பதை இந்த நேரத்திலே நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். மகளிர் முன்னேற்றத்தில் மீது நம்மளுடைய அரசுக்கு இருக்கின்ற அக்கறை எடுத்துக்காட்டதான் இந்த புள்ளி விவரத்தை நான் உங்களுக்கு கூறுகின்றேன். நம்முடைய திராவிட மாடல் அரசு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு எந்த அளவுக்கு ஆதரவாக இருக்கிறதோ அதைவிட அதிகமாக நம்முடைய குழுக்கள் உறுப்பினர்கள் இந்த அரசினுடைய திட்டங்கள் வெற்றி பெறுவதற்கு ஆதரவாக இருக்கிறீங்க. நம்முடைய திராவிட மாடல் செயல்படுத்துகின்ற பல்வேறு திட்டங்களில் மகளிர் சுய உதவி குழுக்களைச் சேர்ந்த சகோதரிகள் உங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்கின்றது. உதாரணத்திற்கு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வருகின்ற மக்களை தேடி மருத்துவம் அப்படின்ற திட்டத்துல நோயாளிகளுடைய வீட்டிற்கே சென்று மருத்துவ சேவைகளை செய்கின்ற மகளிர் சுய உதவி குழுக்கள் மிகப்பெரிய உதவியை செய்து வருகின்றது. தமிழ்நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகள் தொடக்க கல்வி 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய 17 லட்சம் மாணவ மாணவிகள் பயன்பெறுகின்ற முதலமைச்சருடைய காலை உணவு திட்டத்துல அந்த தரமான உணவினை சமைத்துக் கொடுப்பதும் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்கள் தான். சுகாதாரம், உணவு, கல்வி ஆகிய மூன்றிலும் திராவிட மாடல் அரசு அதன் குறிக்கோளை அடைவதற்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் உறுப்பினர்கள் மிகப்பெரிய அளவில் நீங்கள் உதவி செஞ்சுட்டு வர்றீங்க. அதற்காக இங்கு கூடியிருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் தங்கைகளுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பெண்களுடைய முன்னேற்றம் தான் இந்த திராவிட மாடல் அரசினுடைய முதன்மையான நோக்கம். அதற்காகவே பல திட்டங்களை இந்த அரசு செயல்படுத்தி வருகின்றது. ஒரு குடும்பத்துல ஒரு பெண் படித்தால் அந்த மொத்த குடும்பமே படிச்சதற்கு சமம் என்று சொல்வார்கள். காரணம், அந்த படித்த பெண் தமது குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த குழந்தைகள் நல்ல முறையில வளர்ந்து நல்ல வேலைக்கு போகும், அந்த குடும்பமே முன்னேறும். அதனால்தான் பெண்களுக்கு கல்வி மிக மிக முக்கியம். அதே போல பெண்களுக்கு பொருளாதார சுதந்திரம் மிக மிக முக்கியம். பெண்கள் சம்பாதிக்க தொடங்கினால், பெண்கள் பணத்தை சேமிக்க தொடங்கினால், கையாள தொடங்கினால் அந்த குடும்பமே பொருளாதார வளர்ச்சி அடையும் என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். பெண்கள் உயர்கல்வி படிக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசு புதுமை பெண் அப்படின்ற திட்டத்தை அறிமுகப்படுத்துச்சு.
பள்ளியில படிச்சு, அரசு பள்ளியில படிச்சு காலேஜ் கல்லூரிக்கு படிக்க போற ஒவ்வொரு பெண்ணுடைய வங்கி கணக்கிலையும் மாதம் 1000 ரூபாய் என்ற புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைத்தார்கள். பெண்கள் பொருளாதாரத்தில் சொந்த கால் நிற்க வேண்டும்னு கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் இதுவரைக்கும் 1,16,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் நம்முடைய அரசு, நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அளித்திருக்கிறார்கள். அதே போல நம்முடைய முதலமைச்சர் பொறுப்பேற்று முதல் கையெழுத்து பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து வசதி திட்டம். பெண்கள் அரசு டவுன் பஸ்ல கட்டணமில்லா பயண திட்டத்தை செயல்படுத்துகிறது. ஒவ்வொரு மகளிரும் இந்த திட்டத்தின் மூலம் மாசம் 900 ரூபாய் சேமிக்கிறீங்க. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு அதுவே 12,000 ரூபாய். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு உடனடியாக வங்கி கடன் இணைப்புகளையும் சேர்த்து வழங்குகின்றோம். அதே போல மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை விற்பனை செய்வதற்கு இந்த அரசு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகின்றது. சுய உதவி குழுக்கள் தயாரிக்கும் பொருட்களை விற்பனை செய்வதற்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் பூமாலை வணிக வளாகம் ஏற்படுத்தப்பட்டு இருக்கிறது. குழுக்களுடைய பொருட்கள் இணையதளத்தின் மூலம் விற்பனை செய்யும் அந்த வசதியும் செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக இப்பொழுது மகளிர் சுய உதவி குழுக்களுடைய தயாரிப்பு பொருட்களை வாகனங்கள் ஏற்றி சென்று விற்பனை செய்திடும் வகையில் 3,20,00,000 ரூபாய் மதிப்பீட்டில் 100 மதி எக்ஸ்பிரஸ் மின் வாகனங்களும் இங்கே வழங்கப்பட உள்ளது. நான் பெரும்பாலும் மகளிர் சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகள் நீங்கள் தயாரிக்கின்ற பொருட்களை தான் நான் பயன்படுத்துகின்றேன். இன்றைக்கு இந்த மேடையில கூட வந்திருந்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் நினைவு பரிசு கொடுத்தாங்க. அதுவும் நீங்கள் தயாரித்த உங்களுடைய பொருட்கள் தான். என்னுடைய வீட்டில் மட்டும் இல்ல, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வீட்டிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள் நீங்கள் மகளிர் சுய உதவி குழுக்கள் நீங்கள் தயாரிச்சிருக்கிற அந்த பொருட்கள் தான். நான் மட்டுமல்ல, முதலமைச்சர் மட்டுமல்ல, சட்டமன்றத்திலேயே பேசின அனைவரும் அனைவர் வீட்டுக்கும் பரிசு பொருட்களோ ஏதோ கொடுக்கும் பொழுதோ தயவு செய்து மகளிர் சுய உதவி குழுக்கள் தயாரிக்கின்ற பொருட்களை கொடுங்க அப்படின்னு சட்டமன்றத்திலேயே நான் வேண்டுகோள் வச்சேன். ஏன்னா நீங்க தயாரிக்கின்ற பொருட்கள் அவ்வளவு தரமாக இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை தான். இந்த நேரத்தில் ஈரோடு மாவட்டத்தில் சிறப்பாக செயல்படுகின்ற ஊராட்சி அளவிலான கூட்டமைப்புகள் மற்றும் சுய உதவி குழுக்கள் செயல்பாடுகள் சிலவற்றை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமை கொள்கின்றேன். ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டாரம் அட்டவணை அனுமன்பள்ளி ஊராட்சியில ஒற்றுமையே வெற்றி என்ற நோக்கத்துடன் செயல்படும் அட்டவணை அனுமன்பள்ளி ஊராட்சி அளவிலான அந்த கூட்டமைப்பினர் கார்மெண்ட் தொழிலை மிகச் சிறப்பாக செய்து வருகின்றார்கள். உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்திட இன்று இந்த மேடையில ரூபாய் 90 லட்சம் வங்கி கடன் இணைப்பு வழங்க இருக்கின்றோம். உங்களுடைய தொழில் சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள். அதேபோல் கோபி வட்டாரம் மேவனி ஊராட்சியில துணி வியாபாரம் செய்து வரும் மேவனி ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பினர் சிறப்பாக செயல்பட்டு வெற்றிகரமாக உங்களுடைய கூட்டமைப்பை திகழ்ந்து வருகின்றீர்கள். உங்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இன்றைக்கு இந்த மேடையில உங்களுடைய கூட்டமைப்பின் தொழில் விரிவாக்கத்திற்காக ரூபாய் 40 லட்சம் வங்கிக் கடன் இணைப்பு வழங்கப்பட இருக்கின்றது. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், என்னுடைய பாராட்டுகள்.
அதேபோல் துணி வியாபாரம் மற்றும் ஜம்முக்காலம் தயாரிப்பில் ஈடுபட்டு வருகின்ற அம்மாபாளையம் ஊராட்சி அளவிலான சகோதரிகள் தாமரை டான்வா மகளிர் சுய குழு மற்றும் செல்லியாண்டியம்மன் மகளிர் சுய குழு சகோதரிகளும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். எனவே அரசினுடைய அத்தனை திட்டங்களையும் பயன்படுத்தி கொண்டு பெண்கள் தங்களுடைய வீட்டையும் நாட்டையும் முன்னேற வளர்ச்சியடை செய்ய நீங்கள் அனைவரும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்தக்கூடிய அனைத்து திட்டங்களுக்கும் நீங்கள் தான் பிராண்ட் அம்பாசிடர்கள், நீங்கள் தான் நம்முடைய முதலமைச்சருடைய தூதுவர்கள். இந்த அனைத்து திட்டங்களையும் நீங்கள் தான் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு இங்கு கடன் வழங்கப்பட்டது. அந்த கடன் வெறும் கடன் தொகையாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய திராவிட மாடல் அரசு அதை வெறும் கடன் தொகையாக பார்க்கவில்லை. உங்களுடைய உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையாகத்தான் அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்க்கிறார் என்று நான் கூறிக்கொண்டு, இன்றைக்கு இந்த துறையின் கீழே இவ்வளவு திட்டங்களை துவக்கி வைத்திருந்தாலும் இந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு கோவை சென்று அங்கிருந்து மும்பை செல்கின்றேன். எங்களுடைய விளையாட்டு மேம்பாட்டுத் துறையின் சார்பாக அங்கு ஒரு பாராட்டு விழா நடக்கிறது, விருது. எங்களுடைய விளையாட்டுத்துறைக்கு இன்றைக்கு இந்தியாவிலேயே விளையாட்டுத்துறைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற மாநிலம் என்று தமிழ்நாடை தேர்ந்தெடுக்கிறார்கள். எனவே அந்த விருதை பெறுவதற்கு முன்பு வந்து தாய்மார்கள் உங்களுடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கின்றேன். தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம், வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் ஆகியவற்றின் கீழ் நலத்திட்டங்களை பெற்ற பயனாளிகள் அனைவருக்கும் மீண்டும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.